சின்ன வயசுல நைட்லயும் மினுமினுக்கிற பால் அப்படின்னு ஒரு பாலை வச்சு விளையாடிருப்போம். ஏன் வாட்ச்ல கூட நைட்ல கூட டைம் தெரியும்டான்னு ஒரு டயலாக் யூஸ் பண்ணிருப்போம். இதெல்லாம் radium னு சொல்லியிருப்பாங்க. ஆனா ஆக்சுவலாக அது radium இல்லை. radiumங்கிறது ரொம்ப ரேடியோ ஆக்டிவான ஒரு பொருள் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளுக்கு அப்புறமா தெளிவா தெரிஞ்சதுக்கு அப்புறமா அதை யூஸ் பண்றதை நிறுத்திட்டாங்க. ஆனா radium பத்தி தெரியறதுக்கு முன்னாடி இதை வச்சு விளையாடி இருப்பாங்க மனுஷங்க. ஏகப்பட்ட டாய்ஸ், காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸ், ஏன் டூத் பேஸ்ட், சாப்பிட்ற ஜாமுன்னு எல்லாத்துலயுமே radium use பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் அது கொஞ்சம் கொஞ்சமா மாறுச்சு. radiumங்கிற யூஸுங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப லிமிட்டடா இருக்கு. ஆராய்ச்சிக்காகவும் மருத்துவ தேவைக்காக மட்டும்தான் radium ரொம்ப கம்மியான அளவுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் பல விஞ்ஞான ஆராய்ச்சிகளுக்கு radiumங்கிறது அத்தியாவசியமான ஒண்ணா இருக்கு. அப்படிப்பட்ட radiumஐ பல வருட கடின ஆராய்ச்சிக்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல மேரி கியூரியும் அவருடைய கணவர் பியரி கியூரியும் தாது பொருட்கள்ல இருந்து தனியா பிரித்தெடுத்த நாள் இன்று. ஆனா radiumஐ கண்டுபிடித்த மேரி கியூரி அதுல இருந்து வந்த ரேடியோ ஆக்டிவாலேயே உடல்நலம் குன்று பல சோதனைகளை கடந்து மரணம் அடைஞ்சாங்க. அவங்களுடைய இறுதி காலம் எவ்வளவு சோகமான ஒண்ணா இருந்துச்சு, அதே சமயத்துல அவங்களுடைய கண்டுபிடிப்புங்கிறது எவ்வளவு முக்கியமான ஒண்ணா இருந்துச்சு அப்படிங்கிறத முழுசா தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணுங்க.
இதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு Big Bang Bogan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.